ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் தான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஆமாங்க, நம்ம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பார்வதியுடைய அம்மா உள்ள வந்திருக்காங்க. உள்ள வந்ததுமே தரமான செய்கை. 24 மணி நேரம் இருக்க போறாங்க. 24 மணி நேரத்துல வந்த ஒரு 10 நிமிஷத்துலயே தரமான செய்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இன்னும் 23 மணி நேரம் இருக்குது. 1 ஹவர் தான் போயிருக்கு. இன்னும் 23 மணி நேரம் இருக்குது. 23 மணி நேரம் உள்ளே இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் வந்து கதற போகிறாங்க. கம்ருதீன் பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் போய் உட்காந்து கதறி கதறி அழ போறாரு. அந்த மாதிரியான தரமான சம்பவங்கள் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் எதிர்பார்ப்பீங்க. நானும் அப்படி தான் எதிர்பார்த்தேன். ஆனால் ப்ரோமோவை பார்க்கும்போதே தெரிஞ்சு போச்சு அந்த மாதிரியான சம்பவம்லாம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன் அப்படின்னா பார்வதியுடைய அம்மா இந்தந்த விஷயங்களை இது இது மாதிரி வந்து பேசாமல் இப்படி இப்படி வந்து பேசணும், இந்த மாதிரி வந்து இருந்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ஒரு தாய் தன்னுடைய மகளுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையை அணுகுவாங்களோ அந்த மாதிரி அழகா நம்ம பார்வதியுடைய அம்மா அணுகுற மாதிரி தான் எனக்கு வந்து தெரியுது. என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் போன உடனே நம்ம பார்வதியுடைய அம்மா பார்த்தீங்கன்னா கமருத்தீனை பார்த்து கம்ருதீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அழகான ஒரு சிரிப்பை பார்த்துட்டு அம்மா வந்து சிரிப்பாங்க. உடனே நம்மளால பார்த்தீங்கன்னா சிரிச்ச முகமா வந்துட்டு நீ நல்லா வரணும்பா, நல்ல நடிகன் ஆகணும், பெரிய ஆளாகணும்பா, அதே மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து விளிமை திறனோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து சொல்லுவாங்க. விளிமை திறன் அப்படின்னா என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான விளக்கத்தை வந்து நம்ம கம்ருதீன் வந்து கேட்பாரு. அதுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாருங்க. ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவார்த்தை சொன்னாலும் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் விழுமை திறன்னா யாரையும் கைவிடாத குணங்கள் இருக்கணும், அது இருந்ததுன்னா நீ வந்து வாழ்க்கையில வந்து ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தையை அருமையா வந்து அந்த இடத்துல வந்து ஓப்பன் அப் பண்ணி வந்து பேசிருப்பாங்க. இதுக்கு மீனிங் என்னன்னு சொல்லிட்டு உங்க எல்லாரும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். பார்வதி கூட ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து போகுது. ஸோ இதை வந்து நீ இங்க வந்து இருக்கிறோம் டைம் பாஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிடாம விளிமை திறனோட இருந்து கைவிடாம கூடயே கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றணும். அந்த இடத்துல தான் நீ எப்படிப்பட்ட ஒரு மனுஷன் சொல்லிட்டு உலகத்துக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அழகா பார்த்தீங்கன்னா போட்டு உடைச்ச விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த வார்த்தையை வந்து சொல்லும்போது உரிமை திறன் அதற்கான விளக்கத்தை வந்து சொல்லும்போது அந்த இடத்துல நம்ம விக்ரம் வந்து சைடு கேப்ல வந்து ஒரு ஸ்மைல் வந்து போட்டுருவான். டேய் விக்ரம் ஏன் சிரிக்கிற பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதி விக்ரம் சிரிக்கக்கூடிய அதை வந்து நோட் பண்ணாங்க. ஆக்சுவலாக வந்து என்ன அப்படின்னா இது வந்து ஒரு ஷோ, இந்த ஷோக்குள்ள இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி தப்பு தப்பாக வந்து 18+ வந்து போகுது, தவறான கான்வர்சேஷன் வச்சுக்கிறாங்க அப்படின்றப்ப ஸோ இந்த இடத்துல வந்து தப்பாக நம்மளுக்கு வந்து தெரியுது. ஆனால் வெளியில போய் இது நடக்குமா, இதே மாதிரி நீடிப்பாங்களா, இதே மாதிரி வந்து கல்யாண உறவு அப்படின்னு சொல்லிட்டு வந்து போவாங்களான்னா அதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு. அதை தான் வந்து பார்வதியுடைய அம்மான்னு சொல்றாங்க. நீ இங்கே இப்படி சொல்ற, உள்ள வந்து இருப்பேன், நான் உனக்காக நிற்பேன், உனக்காக பேசுவேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன்லாம் சொல்றேன். ஆனால் வெளியில போயிட்டு நீ அதை வந்து செய்வியா, அதை வந்து செய்யணும், அந்த இதோட இருந்தனா தான் ஒரு நல்ல பையனுக்கு அழகு, நல்ல நடிகனுக்கு அழகு அப்படின்னு சொல்லிட்டு அழகா அந்த அம்மா வந்து ஒரு பாயிண்ட் வச்சாங்க. இந்த வார்த்தை எனக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. உரிமைத்திறன் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை சொன்னாங்களோ அது வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. பெரும்பாலான காதல் ஜோடிகள் வந்து வெளியில போயிட்டு பிரேக்கப் தான் வந்து பண்ணிக்குது. அதன் மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு இந்த காதல் ஜோடி வந்து பிரிஞ்சு போறதுக்கு தான் வாய்ப்புகள் வந்து அதிகமாக. இது காதல் ஜோடியே கிடையாது. கேட்டால் பார்வதியே வந்து இது வந்து லவ் கிடையாது, லவ்வுக்கு மேல அதுக்கு கீழே அப்படின்னா சாட்டு போறதுக்கு அப்படின்ற மாதிரி வந்து பல பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்லாம் வந்து போட்டு வைக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, அது ஒரு வித பாசம் அன்பு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கன்றாவியான ஒரு வார்த்தையை நீங்களே வந்து போட்டுக்க. பட் இது வந்து ஜஸ்ட் ஃபார் கண்டென்ட்டுக்காக தான் இந்த காதல் மாதிரி எனக்கு வந்து தெரியுது. அதுக்கு வந்து எவ்வளோ இறங்கி செய்கிறாங்கன்றதுலாம் ரொம்ப கேவலமாக தான் இருக்குது. பட் அவங்க அம்மா, அதாவது ஒரு அம்மாவாக இருந்து பார்வதியுடைய அம்மாவாக இருக்கட்டும், இல்லை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அம்மாக்களாக இருந்தாலுமே என்ன நினைப்பாங்க, நம்ம பொண்ணு நல்லா இருக்கணும், நம்ம பொண்ணுடைய லைஃபும் உள்ளே மாட்டிருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து கவனமாக இருக்கணும், ரொம்ப விழிப்பாக இருக்கணும். ஸோ இந்த இடத்துல நம்ம பொண்ணை வந்து திட்டினாலும் அது தப்பாக போயிடும், அந்த பையனை திட்டினாலும் அது தப்பாக போயிடும். நாளைக்கு வெளியில் போகும்போது அந்த பையனுக்கும் ஒரு லைஃப் இருக்குது, நம்ம பொண்ணுக்கும் ஒரு லைஃப் இருக்குது. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் ஒத்துழைச்சு ஒன்றா வாழ்ந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒருவேளை வந்து ஏதாவது மனசு சங்கடம், ஏதாவது பிரச்சனையாகுது, ரெண்டு பேர் வந்து வேற ஒரு வாழ்க்கையை தேடுறாங்க அப்படின்னா, ஸோ அந்த இடத்துல நம்ம பண்ணக்கூடிய இந்த மீடியாவில் பண்ணக்கூடிய இவ்வளோ பெரிய மீடியாவில் நம்ம ஒரு வார்த்தை கேட்குறோம் அப்படின்னா அது வந்து எந்த அளவுக்கு வந்து லைஃப்பை வந்து அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து யோசிச்சு நிதானமாக பொறுமையாக ஒரு வார்த்தையிலேயே நம்ம கமருத்தீன் அவர்களுக்கு விவரிக்கக்கூடிய விதமாக வந்து அழகாக வந்து சொல்லியிருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நம்ம பொண்ணோட லைஃப் இதுவாக இருக்கலாம், இது இல்லாமலேயும் இருக்கலாம், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அதற்கேற்றார் போல தான் நம்ம வந்து நம்ம பொண்ணை வந்து ரெடி பண்ணணுமே தவிர நம்ம அதுக்கேற்ற மாதிரி இங்கே வந்து ஏதாவது அட்ராசிட்டி பண்ணி இப்படி அப்படி பண்ணிட்டு அப்படி பண்ணி சொல்லி சொன்னோம் அப்படின்னா அது பொண்ணுடைய நடத்தை சம்மந்தமாகவே வந்து நிறைய ஒரு கெட்ட பேர் அவதூறு பேரை வந்து கொண்டு வந்து அதனால் நம்ம பொண்ணுக்கு தான் நிறைய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியுடைய அம்மா யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு முடிவையும் எடுக்கிறத பார்க்கும்போது ரொம்பவே சிறப்பாக தான் எனக்கு வந்து தோணுது. ஒரு வார்த்தை தான், ரொம்ப கூட வந்து பேசல, நான் நிறைய வந்து 4 நிமிஷம் 5 நிமிஷம் வந்து பேசுறேன். இருந்தாலுமே அவங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்கான விளக்கம் வந்து இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றப்ப யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து வீட்டுக்குள்ள வந்து பேச போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, வரக்கூடிய மணி நேரங்கள்ல நம்ம அம்மா என்னென்ன சம்பவங்கள் பண்றாங்க அப்படின்றத அப்பப்போ லைவ்லேயே வந்து பார்த்தரலாம். நன்றி.